சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். இறைவனிடத்தில் என்னென்ன வேண்டியவை, வேண்டக்கூடாதவை என்பதை இப்பாடலில் சிறிதளவு சொல்லுகிறேன், கேட்டு மகிழுங்கள். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். பாலும் பழமும் வேண்டவே வேண்டாம், பருப்பும் சுவையும் வேண்டவே வேண்டாம், இனிப்பும் கசப்பும் வேண்டவே வேண்டாம், இன்னிசை பண்ணும் வேண்டவே வேண்டாம், இளமையும் முதுமையும் வேண்டவே வேண்டாம், வேஷம் கலந்த வாழ்வு இனி வேண்டவே வேண்டாம், காதலும் கவிதையும் வேண்டவே வேண்டாம், கணவனும் குழந்தையும் வேண்டவே வேண்டாம், கற்ற கல்வியும் உற்ற துணையும் வேண்டவே வேண்டாம், பட்டமும் வேண்டாம், பதவியும் வேண்டாம், தோட்டமும் துறவும் வேண்டவே வேண்டாம், பசியும் தாகமும் வேண்டவே வேண்டாம், சுவையும் உணர்வும் வேண்டவே வேண்டாம், பாவ புண்ணியம் எனக்கினி வேண்டவே வேண்டாம், பிறப்பும் இறப்பும் வேண்டவே வேண்டாம், பாரினில் இனி ஓர் உறவும் வேண்டாம். நான் வேண்டுவதெல்லாம் இறைவனிடம், உன்னோடு என்றும் நான் இருக்க வேண்டும், காற்றோடு கலந்திருக்க வேண்டும், என்றுமே உன்னாமம் சொல்லியே நான் இருக்க வேண்டும், என் நெஞ்சில் நீ இருக்க வேண்டும், என்னையும் உன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும், பக்குவமாய் என்னை நீ அழைத்து கொள்ள வேண்டும் இறைவா, பக்குவமாய் என்னை நீ அழைத்து கொள்ள வேண்டும் இறைவா. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். இறைவனிடத்தில் என்னென்ன வேண்டியவை, வேண்டக்கூடாதவை என்பதை இப்பாடலில் சிறிதளவு சொல்லுகிறேன், கேட்டு மகிழுங்கள். சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பாலும் பழமும் வேண்டவே வேண்டாம், பருப்பும் சுவையும் வேண்டவே வேண்டாம், இனிப்பும் கசப்பும் வேண்டவே வேண்டாம், இன்னிசை பண்ணும் வேண்டவே வேண்டாம், இளமையும் முதுமையும்.